பொதுக்காலம் 24-ம் வார செவ்வாய்க்கிழமை. அழாதீர். லூக்கா எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 7, இறை திருவசனங்கள் 1-17. அழாதீர். உலக மாயை இப்படித்தான், உண்டு இல்லை என்ன துண்டாய் பேசும். அழாதீர். உடலின் நிலை இப்படித்தான், வாழ்வு சாவு என உறுதி பேசும். அழாதீர். உலக நியதி இதுதான், தொடக்கம் முடிவு என அடங்கிவிடும். அழாதீர். இதையெல்லாம் தாண்டிய ஒருவர் உண்டு, நம்மிடையே தோன்றிய இறைவாக்கினர் அவரே. எழுந்திடு என்றிடும் இயேசு இவரே. அழாதீர். கைம்பெண்ணே, உம் நிலை என் தாயால் நான் அறிவேன். அழாதீர் என மனமுடைந்தோருக்கு மன உறுதி கொடுப்போமா?